தலபுராணத்தில் முக்கியமாக ஒரு செய்தி சொல்லுவார். இந்திரன் வந்து தன்னுடைய பாவத்தை தீர்க்க தாணுமாலயன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரையும் வந்து வழிபடுறதுக்கு வந்தான் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அவன் எப்போ வரான்னா கோவிலில் யாரும் இல்லாத நேரத்துக்கு வரான். யாரும் இல்லாத நேரம்னா கோவில் நட வந்து 8 மணிக்கு போட்டுவாங்க, அதன் பிறகு வரான். மிட் நைட்டில் வராங்க. இந்த மிட் நைட்டில் வராங்கப்பட்ட நம்பிக்கை இன்னைக்கும் இருக்கு. அதனால காலையில 5 மணிக்கு நடையை தொடர்ந்து செய்யப்பட்ட பூசாரி இருக்காருல்ல, அவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வருவார். முந்தின நாள் பூஜை செய்யறா இருக்க மாட்டார். ஏன்னா ஒரு மிட் நைட்டில் பூஜை செய்த உடனே பாத்திரங்கள் எல்லாம் மாறி மாறி அப்படியே கிடக்கும். ஆகவே இவர் வந்து என்ன செய்வார், வெளியில் அதை சொல்லக்கூடாதுக்கு அகம் கண்டதையும் புறம் கொண்டு புறம் சொல்லாதே அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ மிட் நைட்டில் அவன் வந்து பூஜை செய்ய வராங்கப்பட்ட செய்தியை வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காக பூசாரியை ஆல்டர்னேட்டாக மாற்றிட்டே இருப்பாங்க. சரி, இது வந்து கதை அப்படின்னு நான் பார்த்தா உள்ள வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு 14ஆம் நூற்றாண்டுல ஒரு பாண்டிய மன்னன் வந்து ஒரு நிபந்தம் கொடுத்துருக்கான். அந்த நிபந்தம் கொடுத்த கல்வெட்டுல என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூசைக்காக அவன் ஒரு நிலம் கொடுத்துருக்கான். அப்போ 500 வருஷம் முன்னாலேயே இந்த ஒரு மித்து, இதை நீங்க வந்து நம்ப வேண்டாம், இந்திரன் பூசை செய்ய வருவானா வராதான்னு இன்னைக்கு நீங்க வந்து பகுத்தறிவு கண்ணோட்டத்தில் முடியாது. ஆனா ஏதோ ஒரு வகையில் அது வந்து தொடர்பு இருக்குங்கிறது வந்து இது ஒரு முக்கியமான சான்று. அதுக்கு பிறகு அங்குள்ள கல்வெட்டுகள் எல்லாம் மறுபடியும் நான் வந்து திரும்பி பார்க்க ஆரம்பித்தேன். வீரபாண்டியன் 1256, 1256ல அவன் இந்த இந்திரன் பூஜை செய்ததுக்கு ஒரு கொடுத்துருக்கான். அவன் ஒருத்தன் 14ஆம் நூற்றாண்டுல ஒருத்தன் கொடுத்துருக்கான், 1256ல கொடுத்துருக்கான். அவனுடைய கொடுத்த நிலத்தினுடைய எல்கை இருக்குல்ல, அமர புயங்கன் வாய்க்கால். அமர புயங்கன் யாரு? தேவேந்திரன். இந்திர வீர வாய்க்கால். இந்திர வீர வாய்க்காலுக்கும் அமரபயங்கன் வாய்க்காலுக்கும் நடுப்பட்ட நிலம் தான். இது ஒரு 8-10 இடங்கள்ல வருது. நீங்க வந்து மொத்த கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய பெயர் வந்து ரொம்ப பரவலாக வருது. அங்கேயே நாஞ்சில் நாட்டிலேயே தாளக்குடி என்ற ஒரு ஊர் உண்டு. அங்க ஜெயந்தீஸ்வரர் கோயில். அந்த ஜெயந்தீஸ்வரர் யாரு அப்படின்னு அங்க உள்ள தலபுராணத்தை பார்த்தீங்கன்னா ஜெயந்தன் இந்திரனுடைய மகன், மகனுக்கு பேர்லையாக அந்த கோயில் இருக்கு. சேந்தன் புதூர்னு ஒரு ஊர் இருக்கு. சேந்தன் புதூர், ஜெயந்தன் புதூர், அந்த ஊருக்கு பேரு. அவன் இந்திரன் வந்து இருந்த இடம். தேரூர்னு ஒரு ஊர் இருக்கு, இந்திரன் தன்னுடைய தேரை கொண்டு நிறுத்திய இடம்.
இந்திரனுடைய குதிரையை கொண்டு நிறுத்திய இடம் மரும்பூர். அங்கே உச்ச சரவணம் அப்படின்னு ஒரு மலை இருக்கு. ஒட்டுமொத்தமாக அங்கே உள்ள தலபுராணங்கள் இது அவ்வளவு நாம் பார்க்க ஆரம்பித்த பிறகுன்னு பார்த்தோம்னா இந்திரனுடைய வழிபாடு மற்ற மாவட்டங்களில் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து எனக்கு தெரியல, நான் முழுமையாக வந்து ஆராய்ச்சி பண்ணல, மேலோட்டமாக தான் தெரியும். ஆனால் இந்த மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இது சர்வ சாதாரணமாக இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திலே கோட்டாரில் வந்து தற்செயலாக நானும் செஞ்ச நாச்சி பார்க்குற சமயத்தில் ஒரு கல்வெட்டை பார்த்தா அதில் வஜ்ராயுதம் இருக்கு. அதை வந்து பட்டாரியாருங்கப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய கோயில் இருக்கு. அதில் வஜ்ராயுதம் இருக்கு. அவங்க கேட்டால் இந்திரசாமிங்காங்க. அதை இந்திரனாக வழிபடுகின்றார்கள் வஜ்ராயுதத்தை. இது நீ கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல எல்லாம் வந்து இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் வரல. சுசீந்திரம் கோயிலில் வந்து நம்பூதிரிகளுக்கு ஒரு சோதனை இருந்தது. அதாவது நம்பூதிரிகளில் யாராவது தவறு செய்தால், நம்பூதிரி பெண்கள் தவறு செய்தால் அவர்களை வந்து பெண்கள் தவறு செய்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்க வீட்டில் வச்சு விசாரிப்பான். தவறுக்கப்பட்டது இல்லீகல் கான்டாக்ட். ஒரு எல்லாருமே ஒரு 20 வயசு 30 வயசுடைய பெண்கள் அல்லது ஆண்கள், அவங்களுடைய அந்த இல்லீகல் கான்டாக்டை விசாரிக்கப்பட்டதுக்கு நம்பூதிரிக்கு பெண்களுக்கு வந்து பிரத்யாயனம் அப்படின்பா, வீட்டில் வச்சு அவனை விசாரிப்பான். ஆண்களாக இருந்தால் ஸ்மார்த்த விசாரம்பா. அது மொத்த கேரளாவில் வந்து செங்குளத்து கோயில், அது திருச்சூர் பக்கத்தில் வந்து ஒரு கோயில் இருக்கு. அங்கே உள்ள பகவதி கோயிலில் அங்கே வச்சு விசாரிப்பான். இன்னொன்று வந்து சுசீந்திரம். மொத்த கேரளாவில் நீ சவுத்து கேரளா அப் டு எர்ணாகுளம் வரை உள்ள நம்பூதிரிகள் தவறு செய்தால் அவனை இந்த ஸ்மார்த்த விசாரம் பண்ணப்பட்ட இடம் வந்து சுசீந்திரம் கோயில். அந்த சுசீந்திரம் கோயிலில் அவனை விசாரிக்கப்பட்டு அது ஒரு விரிவானது, இப்போ நான் அதில் சொல்ல நேரம் இல்லை. அப்படி விசாரிக்கப்பட்ட கொதிக்கப்பட்ட நெய்யில வந்து கை விடணும். அதுதான் கையை விட்டு அவன் வந்து தவறு செய்யலான்னு ப்ரூவ் பண்ணணும். அவன் கை வந்து ஒன்றும் டேமேஜ் ஒன்றும் இல்லைன்னா அவன் தவறு இல்லாதவன். அவனுக்கு கை வந்து ஏதாவது ஒரு காயப்பட்டுட்டுன்னா அவனை ஜாதியிலிருந்து பிரஷ்டம் பண்ணிடுவாங்க. அது வேற தண்டனை கிடையாது, ஜாதி பிரஷ்டம் பண்ணுவான். ஆனால் இந்த தண்டனைக்கு முன்னால அவன் வழிபடப்பட்டது இந்திரன். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, பத்தெண்ணம் சொல்லுவான். அந்த மந்திரம் சம்ஸ்கிருதத்தில் அவன் முதல்ல வந்து சொல்லணும். இந்திர விநாயகர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, இப்போ இருக்கு. சுசீந்திர கோயிலில் என்ட்ரு ஆன உடனே ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கும். கிணறு பக்கத்தில் இந்திர இவன் போய் அங்கே வந்து அதனுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு அந்த ஸ்லோகம் பண்ணுவாங்க. திரும்ப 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 தேவேந்திரனுடைய அவனுடைய வழிபாடு தான். நீ நீரை உலகத்திற்கு கொண்டு வந்த என்னுடைய கடவுளே, உன்னை நான் வணங்கி சொல்லுகிறேன் அப்படின்னு தான் ஆரம்பமாகும் சம்ஸ்கிருதத்தில். நான் வந்து சூரியன், சந்திரன், வாயு இவர்களுடைய சாட்சியாக வைத்து சொல்கின்றேன், நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்போ இந்த செய்தி வந்து மலையாள டாக்குமெண்ட்ல இருக்கப்பட்டதை கே கே பிள்ளை அவருடைய புத்தகத்தில் பின்னணிப்பாக வந்து தந்திருக்காரு. அப்போ இது அவ்வளவு நான் வந்து மறுபடியும் இந்த கருத்தரங்குக்காக நான் வந்து திருப்பி பார்க்கப்பட்ட சமயத்தில் தான் இவ்வளவு செய்திகள் வந்து நமக்கு வந்து இருக்கு. இதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து முதல்ல சொன்னதை திரும்ப சொல்லுவேன். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் இவர்களுக்கு ஒரு பங்கு இருக்குங்கன்னா இந்திரகோடி வேளாளர் கே கே பிள்ளை புத்தகத்தில் வந்து 109வது பக்கம். இந்த இந்திரகோடி வேளாளர் யாரு அப்படிங்கப்பட்டதை நான் வந்து இந்த புத்தகம் எழுதப்பட்ட சமயத்தில் சுசீந்திரத்தில் வந்து வயசானவர்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து சொன்னது இதான் சொன்னா பள்ளர்கள் அப்படின்னாங்க. இது நான் வந்து அதை கேஷுவலாக எடுத்துக்கிட்டு ரொம்ப விரிவாக பண்ணலை. ஒரு நாள் தற்செயலாக நானும் என்னுடைய நண்பர் கலையரசு அங்கே வந்து அங்கே இருக்க பாருங்க, கலையரசு நானும் மருத்துவமனை பக்கத்தில் உள்ள தேவேந்திரன் பொத்தை கோயிலுக்கு போயிட்டு வரப்பட்ட சமயத்தில் அந்த கோயில் பக்கத்தில் எனக்கு ஏற்கனவே ஒரு சொன்ன செய்தி இருந்து, இங்கே வந்து பள்ளர் பேரில் ஒரு குளம் இருக்கு, அந்த குளம் வந்து கெசட்டில் இருக்கு. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய குளங்கள் முழுக்க 1300 குளம் என்கிட்ட கெசட்டில் வச்சு நான் பார்த்துருக்கேன். பள்ளர் குளம்னு உடனே இது பள்ளர் பேரில் குளமா பள்ளமான குளமானு தெரியலையே, எதுன்னு பார்க்கணுன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்து அங்கே போய் பார்த்தோம்னா ஒரு சின்ன போர்டு இருக்குது. இப்போ அந்த போர்டை எடுத்துட்டாங்க. என்னென்னா சாதாரண ஆளுகள் எடுக்கல, கவர்மெண்ட்டு அந்த பெரிய ரோடு போடப்பட்ட சமயத்தில் அவன் வந்து போர்டு இடைஞ்சலாக இருக்குன்னு எடுத்துட்டான். அப்போ கேட்ட சமயத்தில் மருந்துவாழ் மலையில் தேவேந்திர குல வேளாளா, அந்த வேளாளர்னு சொல்லில்ல, தேவேந்திர வீர வேளாளா என்ற சமூகம் அவர்கள் பள்ளர்கள், அவர்கள் வாழ்ந்தார்கள் அந்த மலை அடிவாரத்தில் அப்படின்னா. சரி, இவர்கள் வந்து யாரு அப்படின்னு பார்க்க சொல்ல தற்செயலாக பார்க்கப்பட்ட சமயத்தில் தான் Travancore state manual T K. Velupillai எழுதின புத்தகத்தில் அவர் ஒரு செய்தி அவர் சொல்லுவார். வேலுத்தம்பி தளவாய் என்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இருந்தார். சரியா கட்டபொம்மனை தூக்கில் போட்டு ஒரு 8வது வருஷம் அவரை வெட்டி கொள்வார். அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி. இங்க கட்டபொம்மன் வந்து எப்படி போராடுகிறாரோ அதே மாதிரி தான் வேலுத்தம்பி தளவாய் கேரளத்தில் எர்ணாகுளம் பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை வந்து எதிர்த்து போராடுகிறாரு, டேக்ஸ் கொடுக்க மாட்டாங்கிறாரு. அவர் வந்து திருவிதாங்கூர் ராஜாவுடைய தளபதி.
தளவாய். அவர் வந்து 1809 கொல்லப்படுகிறார். அவரை பற்றி உள்ள செய்தி வரப்பட்ட சமயத்தில் பார்த்தீங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனி படையெடுக்கான். சென்ட் லீஜர்ங்கப்பட்டவன் வந்து வாரான். அவன் வந்து திருவிதாங்கூருடைய பார்டருங்கப்பட்டது வந்து ஆரல்வாய்மொழி கரக்கோட்டை. அந்த பெரிய கோட்டையை வந்து பீரங்கியால் உடைச்சிட்டு அவன் உள்ள வரான். ரெண்டு பேட்சாக வராங்க. இன்னொரு பேட்ச் மருங்கூர் பக்கத்தில் வராங்க. அங்கேயும் உடைச்சாங்க. நானும் செஞ்சு சாரும் போய் பார்த்துருக்கேன் அந்த இடத்த. அந்த உடைச்ச இடத்துக்கு பக்கத்தில் வந்து மருத்துவாழ் மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இந்த கம்யூனிட்டி பகுதிகள் போய் மேலே போய் தங்குறார்கள் அப்படின்னு ஸ்டேட் மேனுவல் ஒரு இது இருக்கா. இந்த கிழக்கிந்திய கம்பெனியினுடைய படையெடுப்பாக பயந்து மேலே மலைக்கு மேலேயே இருந்து அங்கே கிடைக்கப்பட்ட காய்கறிகளையே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்தாங்க. அதன் பிறகு அவன் திரும்ப கீழே வரல, மலைக்கு இன்னொரு பக்கமாக போறான், திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போயிடலாம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அவன் பாட்டு போயிட்டாங்க. இது ஸ்டேட் மேனுவல்ல அவர் வந்து ஒரு ரெண்டு வரியில சொல்றாரு. இந்த விஷயத்தையும் நான் மருத்துவமனையை உள்ள செய்திகளை நான் சேகரிக்க ஆரம்பிச்ச பிறகு ஒரு முக்கியமான விஷயம் கிடைச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்திரனுடைய ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்திரனுக்கு தமிழ்நாட்டில் மிக பழைய கோயில்கள் என்பது ஒன்றுதான். இந்திரனை பற்றி ஃபோக் ட்ரெடிஷன்ல கதைகள் இருக்கு. அது இன்னும் முழுமையாக தொகுக்கப்படலை. புகழேந்தி புலவர் பெயரில் இருக்கப்பட்ட சித்திரபுத்திர நயினார் நோன்பு கதை, அதை முழுசும் தொகுத்தாங்கன்னா இந்திரனோடு உள்ள தொடர்பு ஃபோக் எலிமெண்ட் வந்து என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்திரனுடைய கோவில் இதுல கல்வெட்டு இருக்குன்னா முதல்ல நானும் செந்தீ நடராஜன் அவர்களும் நாங்கள் பார்க்க போனோம். அதன் பிறகு கலையரசுக்கு நான் சொன்னேன், இப்படி ஒரு கோயில் இருக்கு, நீங்க வந்து முழுமையா அது ஒரு புத்தகமாக எழுதலாம் அப்படின்னேன். அவர் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் ஒரு 8-10 தடவை நாங்கள் போனோம். போய் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள செய்திகளெல்லாம் சொல்லி ஒரு சிறு புத்தகமாக அவர் வந்து வெளியிட்டார். நாகர்கோயிலிருந்து கன்னியாகுமரிக்கு போகப்பட்ட பாதையில் இடது பக்கத்தில் ஒரு 10வது கிலோமீட்டரில் ஒரு மலை இருக்கு, மருந்துவாழ் மலைன்னு பேர். இந்த மலைக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் அவுட்லுக் இருக்கு. அங்கே வந்து நாராயணகுரு தவம் செய்த இடம். ஐயா வைகுண்டர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கியமாக நாடார் சமூகத்தினுடைய ஒரு சற்று பிரிவு, அது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். அதை உருவாக்கின ஐயா வைகுண்டர் வந்து தவம் செய்த இடம், சட்டம்பி சுவாமிகள் என்ற ஒரு மலையாளி தவம் செய்த இடம். இப்படி பல சித்தர்கள் அதோடு தொடர்பு இருக்கு. இப்பவுமே 40 குகை இருக்கு. நான் வந்து எழுதியிருக்கேன். அதனுடைய உச்சியில போய் மேலே போனீங்கன்னா ஒரு பெரிய குகை, ஒரு 50 பேர் உட்கார்ந்துருந்து பண்ணலாம். இப்போ வருஷந்தோறும் நாராயண குருவருடைய சதய நட்சத்திரத்துல அவங்க போய் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த குகைக்கு மேலே. அந்த மலையை வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, நிறைய மெடிசனல் பிளான்ட்ஸ் வந்து கூடுதல். இது ட்ரெடிஷனாக உள்ள இது மட்டுமல்ல, பாட்டனிஸ்ட் தாவரவியல் படித்தவர்களெல்லாம் அந்த மலையை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய என்ன என்ன இருக்கு அப்படிங்கப்பட்டதை வந்து தேர்ந்தெடுத்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மலை வந்து ஒரு 800 அடி உயரம் இருக்கு. அந்த மலையினுடைய ஒரு இன்னொரு பகுதி, ஒரு பகுதி தேவேந்திரன் ஒரு பகுதி, இன்னொரு இடது பக்கத்துல வந்து காட்டு பகுதியில் ஒரு சின்ன துண்டு மலை இருக்கு. அந்த மலையில தான் தேவேந்திரனுடைய கோயில் இருக்கு. இந்த மலையோடு சம்பந்தப்பட்ட கதைகள் வந்து அந்த தேவேந்திரன் கோயிலுக்கு இருக்கு. ராமாயணத்துல வந்து அனுமான் அவன் தன்னுடைய சஞ்சீவி மலையை வந்து சஞ்சீவி மருந்தை வந்து எடுப்பதற்காக அவன் போன சமயத்துல திரும்பி கொண்டு வர்றான். இது ஒரு லோக்கல் கதை. கடைசியில் ராமாயண போர் நடக்கு. அந்த போரில் வந்து இந்திரஜித்து விட்ட பானங்கள் வந்து எல்லாரையும் மயக்கமடைய செய்து விட்டது. ஆகவே இவர்களை வந்து எப்படி எழுப்புவதுன்னு யோசிக்க ஜாம்பவான் என்ன செய்தான், அனுமனை அழைத்து நீ போய் இமயமலையில் சஞ்சீவி மலையில வந்து மருந்து இருக்கு எடுத்துட்டு வாங்கலாம். இவன் மலையோடு கொண்டு வந்துடுறான். அங்கே தேடுறதுக்கு நேரம் இல்லை, திரும்பி கொண்டு போகிறதுக்கு நேரம் இல்லை, அப்படி தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு லோக்கல் வெர்ஷன் இருக்கு. அதுல ஒரு துண்டு விழுந்தது தான் மருந்துவாமலைன்னு இருக்கு. அந்த மருந்துவாமலை வந்து பல மூலிகைகளுக்கு இடம். அதனுடைய பக்கத்தில் தான் தேவேந்திரன் கோயில். சரி, இந்த தேவேந்திரன் கோயிலில் வந்து ஒரு கல்வெட்டு, அதனுடைய பெயர்களை நாங்கள் பார்த்தா 15th century, 15ஆம் நூற்றாண்டு. அந்த தேவேந்திரனுடைய 4 கைகள், 2 கைகள் வந்து அஞ்சலி கஸ்தம், ஒன்றில் வந்து வஜ்ராயுதம், இன்னொன்றில் வந்து சக்தி ஆயுதம். பக்கத்தில் வந்து சிவன் வந்து காளையின் மேல் வந்து உட்கார்ந்துருக்கான். ஒரு தொங்கு பாறை, அது வந்து ஒரு குகை. இந்த இதுக்கு வந்து இப்பந்தான் அதுக்கு படியெல்லாம் போட்டிருக்காங்க, முன்ன அது கிடையாது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மேலே ஏறணும். நானும் கலையரசும் போகப்பட்ட சமயத்தில் கூட நல்ல படிகள் இல்லை. அதில் வந்து இந்த தேவேந்திர வழிபாடு இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு இடையில தான் பாப்புலர் ஆச்சு. ஒரு விதத்தில் பார்த்தான்னா இவர் அந்த புத்தகத்தை எழுதி அதுக்கு கொஞ்சம் ஒரு பிரபலப்படுத்தினார். அதில் கோரக்கர் சமாதி இருக்கு அப்படின்னு அங்கே உள்ள லோக்கலாக அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க.
இந்த மாதிரி உள்ள செய்திகள் இருக்குல்ல, இந்த செய்திகளை நான் இந்த கருத்தரங்க முன்வைத்து எனக்கு பார்த்தோன்னா சில இளைஞர்கள் இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள். இவங்க வந்து நீங்கள் வந்து லோக்கலாக போய் நீங்கள் வந்து சேகரிச்சீங்கன்னா செய்திகள் சேகரிக்க முடியும். யாராவது ஒரு 2 பேர் போய் வந்து இந்த கல்வெட்டுகளையும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அதில் வந்து முக்கியமாக இப்போ நான் வந்து சித்திரபுத்திர நயினார் நோன்பு, சித்திரபுத்திர நயினார் நோன்பு என்ற ஒரு இது தென் மாவட்டங்களில் நடந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு தெரியும், சித்திரை மாசத்துல அந்த சித்திரை நட்சத்திரத்தில் அன்னைக்கு வந்து அகத்திக்கீரை தான் சாப்பிடணும், இப்படிலாம் சில அதுக்கு ஒரு இது இருக்கும். இதுக்கு ஒரு டெக்ஸ்ட் படிப்பாங்க. அந்த டெக்ஸ்ட் வந்து படிக்கிறதுக்கு வேண்டி சில பேரை கொண்டு வர்றாங்க. அந்த டெக்ஸ்ட் படிக்கப்பட்ட அந்த டெக்ஸ்டில் ஒரு கதை இருக்கு. அந்த கதை வந்து இந்திரனோட சம்பந்தப்பட்ட கதை. அந்த டெக்ஸ்டில் வந்து இந்திரனுடைய பிறவியை பற்றி அவன் சொல்லுவான். சாதாரணமாக நமக்கு புராணங்கள்லையோ நம்முடைய புராணங்கள்லையோ எதுலையுமே வராதது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்திரன் 100க்கு 100 சைவ ஆகமங்களோடு இணைக்கப்பட்டது தான். மொத்தம் ரிக்வேதத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்ன செய்வான்னா, அவனை வந்து ரிக்வேதத்திலிருந்தே இந்திரனுடைய செய்திகள் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பத்தில் முதல்ல ரிக்வேதத்தில் தான் இந்திரனை பற்றிய செய்தி வருது. அதை வந்து வடமொழி இலக்கிய வரலாற கைலாசநாத குருக்கள்னு ஒரு ஆள் எழுதியிருக்காரு. காலச்சூடு வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல்ல அவர் ரிக்வேதத்தை பற்றி சொல்லப்பட்ட சமயத்திலேயே இந்திரனை பற்றி வந்து 3 வகையாக பிரித்து அவர் சொல்றார். அவன் வந்து வானத்தை சார்ந்தவன், மண்ணை சார்ந்தவன், வானம் மண் இரண்டையும் சார்ந்தவன். அவன் எல்லாம் வர்ணிக்கப்பட்ட சமயத்திலேயே ஒன்று மண் அல்லது மழை, இந்த மூணு தான் சொல்லுவான். இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது வந்து புகழேந்தி புலவர் பெயரில் உள்ள சித்திரபுத்திர நயினார் நோன்பு வர வருது. இது வந்து ஒரு பெரிய சாமிகள் இருக்காங்க. சாமிகள் இருக்கப்பட்ட சமயத்தில் சாமிகளே வந்து இனி இதை வந்து எடுத்து சொல்லலாம். சொல்லி யாராவது நீங்கள் ஒரு 4-5 பேர், ஏன்னா எனக்கு இல்லை முடியாது, நாங்கள்லாம் வயசாகிட்டோம், செஞ்சு என்னாச்சு என்னோட 10 வயசு மூத்தாள், இளைஞர்கள் ஒரு 30-35 வயசுல உள்ளவன் அலைஞ்சு சேகரித்து நீ வந்து இந்த செய்திகளை சேகரிக்கலாம். இது வந்து ஒரு இனத்தை பற்றியுடைய அடையாளத்தை ஆராய்ச்சியாளர் நிறுவ முடியும். நமக்கு வந்து தமிழர்கள் வந்து பழமையானவர்கள் கீழடி கீழடின்னு சொல்லுவோம்ல, இந்த சான்றுகளை வச்சுட்டு தான் நாம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி அடுத்த ஆளும் செய்ய மாட்டான். ஆராய்ச்சியாளர்கள்லாம் இன்னைக்கு உள்ள நிலையில இன்னொரு சமூகத்தாரோ அல்லது இன்னொரு ஆராய்ச்சியாளனோ ஈடுபாட்டோடு வந்து செய்வது குறைவு. நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இந்த விஷயத்தை இளைஞர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பளித்த வேளாண் விஞ்ஞானி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த இடத்துல நான் இப்போ வந்து நிற்கிறேன்னா அதுக்கு என்னுடைய தம்பி கலையரசு முக்கியமான காரணம். அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த புத்தகத்தை, ரெண்டு புத்தகத்தை முதல்ல வந்து வெளியிட்டோம். செண்பகராமன் பள்ளு ஒரு 80 வருஷம் முன்னால் வந்த டெக்ஸ்ட் தான் அது. அதுக்கு பிறகு அது வந்து திரும்ப ரீபிரிண்ட் வரல. அதை திரும்ப போடணும் அப்படின்ட்டு விரும்புகிறோம், போட்டார். தென்காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வந்து வெளியிட்டார். அவருக்கும் இந்த தருணத்தில் நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.